Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
வடலூரில் அய்யன் ஏரி தூர்வாரும் பணியை வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் தொடங்கி வைத்தார். கடலூர் மாவட்டம் வடலூரில் வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபை உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் தைப்பூச ஜோதி தரிசன விழா வெகு விமரிசையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் இந்த ஆண்டு 154வது தைப்பூச திருவிழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் 7 திரைகளை விலக்கி ஜோதி தரிசனம் காண்பிக்கப்பட்டது. இந்நிலையில் ஜோதி தரிசனத்தை காண வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் எம்ஆர்கே பன்னீர்செல்வம் அவர்கள் வருகை தந்து ஜோதி தரிசனம் மேற்கொண்டார். நிகழ்வில் என்எல்சி நிறுவன அதிபர் பிரசன்னகுமார், மோட்டுப்பள்ளி கடலூர் மாவட்ட ஆட்சியர் ஆதித்யா செந்தில்குமார் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பின்னர் குறிஞ்சிப்பாடி ஒன்றியத்தில் 51 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தாளை ஓடையில் கட்டப்பட்டுள்ள புதிய பாலத்தினை திறந்து வைத்து 192 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் ஐயன் ஏரி தூர்வாரும் பணிக்கு அடிக்கல் நாட்டினார். நிகழ்ச்சியில் வடலூர் நகரமன்ற தலைவர் சிவகுமார், துணைத் தலைவர் சுப்புராயலு, குறிஞ்சிப்பாடி பேரூராட்சி தலைவர் கோகிலா குமார், பேரூராட்சி துணைத் தலைவர் ராமர், உதவி இயக்குநர் பேரூராட்சிகள் வெங்கடேசன், வடலூர் நகராட்சி ஆணையாளர் ரஞ்சிதா, செயல் அலுவலர் பாலமுருகன், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்பட பலர் கலந்து கொண்டனர்.